இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம்ங்கிற அந்த தொடரில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதிசய பிராணி அல்லது அந்த பேசும் பிராணி அப்படிங்கிற அந்த மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்கள், இந்த 10 பெரிய அடையாளங்கள் இருக்குல்ல, அதில் வந்து இது ஒரு ரெண்டாவது அடையாளம். முதல் அடையாளத்தை நம்ம பார்த்தோம், சூரியன் மேற்கில் உதிப்பது அப்படின்ற முதல் அடையாளத்தை போன தடவை பார்த்தோம். இப்போ அதோடைய ஒரு தொடர்ச்சியாக இது ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய அடையாளம். இது இந்த அதிசய பிராணி பேசும் பிராணிங்கிற இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சப்ஜெக்ட். அது ஈஸியான ஒரு சப்ஜெக்ட் மாதிரி கிடையாது. கொஞ்சம் அதை ரிசர்ச் பண்ணி அது ஆழமாக உள்ளே போய் பார்த்து அது நோண்டி புரிய வேண்டிய ஒரு விஷயம். பொதுவாக இந்த மாதிரி நோண்டி இந்த மாதிரி வியாக்கியானங்கள் நம்ம செய்கிறோம்ல, அது பற்றி பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படையான விஷயம் ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னா, இங்கே இரண்டு வகையான உலமாக்கள் வந்து இந்த மறுமை நாளுடைய இந்த அதிசய பிராணியை பற்றி வந்து பேசுகிறாங்க. ஒரு வகையான உலமாக்கள் பார்த்தீங்கன்னா quran ஹதீஸில் உள்ள வார்த்தைகளை அப்படியே நேரடியாக புரிஞ்சுக்கிறது, அப்படி வந்து மாற்று பொருள் வந்து தரவே கூடாது அப்படிமா. இது வந்து வஹாபிசம் சார்ந்த அந்த அந்த செக்ரட்டரியேட் அந்த பிரிவை சார்ந்தவர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு ஆர்குமெண்ட். ஹதீஸுக்கு வந்து ஏன் நீங்கள் மாற்று பொருள் கொடுக்குறீங்க? ரசூல்லா சொன்னா, ALLLAH சொன்னா சொன்னா முடிஞ்சு போச்சு, ரசூல்லா சொன்னாங்க சொன்னாங்க அவ்வளோதான், அது ஏன் மாற்று பொருள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற அந்த ஒரு வகை. ரெண்டாவது வகை எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மாற்று பொருள் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு வகை தொகையே இருக்காது, சௌகரியத்துக்கு கட்டுக்கதையெல்லாம் அடிச்சு விடுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கற்பனைகளுக்கும் ஒரு கட்டுக்கதைகளுக்குமே ஒரு லெவலே இருக்காது, அவுத்து விட்ட குதிரை மாதிரி கண்டதை பண்ணுவாங்க. அப்போ அதை காரணம் காமிச்சு நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுறது. இப்போ இந்த சுன்னத் ஜமாத்து இந்த மாதிரியான இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உலமாக்கள் ஒரு கதையை சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே சொல்லுவாங்க. இந்த பிராணி வந்து இப்படி இப்படி செய்யும் அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே நம்புவாங்க. அது வந்து எதிர்கேள்வி கேட்கவும் மாட்டாங்க, அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு பார்க்கவும் மாட்டாங்க. அப்போ நாம வந்து ஒரு சில விளக்கங்கள் வந்து மாற்றுப் பொருள் கொடுத்து விளக்கும் போது நம்மளை கொண்டு போய் இந்த ரெண்டாவது குரூப்பில் ஃபிட் பண்ணிடுவாங்க. இந்த முதல் குரூப் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வரைமுறையே கிடையாது, நீங்கள் வந்து கற்பனை செய்யக்கூடியவங்க, நீங்கள் வந்து எப்படி வேணாலும் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து வளைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சொல்லிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து ரெண்டு குரூப்லேயே நம்ம சேராத ஆட்கள் நம்ம சொல்கிறோம். நேரடியாகவும் நம்ம வார்த்தையும் எடுக்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு பேஸே இல்லாமல், ஒரு அடிப்படையே இல்லாமல் இஷ்டத்துக்கு வந்து நம்முடைய கற்பனையை வந்து நாமளே பண்ணிக்கிற அந்த குரூப்லேயும் நம்ம இருக்க மாட்டோம். நடுவில் ஒரு நடுநிலையான ஒரு நிலையில தான் நம்ம இருந்து இந்த விஷயங்களை ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியான quran ஹதீஸ்கள், நம்பமான செய்திகள் மட்டும், அதாவது ஆதாரபூர்வமான செய்திகள் மட்டுமே. அப்புறம் தேவையான இடங்கள்ல விளக்கங்கள். இந்த விஷயங்கள் நாம கொடுக்குற விளக்கம் எதுக்குன்னா தேவையான அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி அந்த விளக்கமும் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா பொருந்துற மாதிரி இருக்கும். சுத்தமாக அது என்ன சொல்றது, அந்த பொய்க்கு கால்கள் இல்லைமா, அதுக்கு ஒரு பேஸ் இருக்காது, அடிப்படை இருக்காது, அது அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி கிடையாது. அது வந்து ஒரு quran ஐ பத்தி, quran ஹதீஸை உண்மைப்படுத்தும் விதமான விளக்கமா இருக்கும். நம்ம ஒரு விளக்கம் நம்ம சொல்றோம் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு quran ஆயத்துக்கும் சரி, இல்லை அது ஒரு ஹதீஸுக்கும் சரி, அதை உண்மைப்படுத்துமே தவிர அதை பலவீனப்படுத்துற மாதிரி அந்த விளக்கம், அதாவது நேர் முரணாக ஒரு விளக்கம் வந்து நாம வந்து கொடுக்க மாட்டோம். இப்போ இதுதான் வந்து ஒரு அடிப்படை வச்சு தான் இந்த விஷயமும் நம்ம பார்க்குறோம். பொதுவாக நம்முடைய அளவுகள் இப்படி தான். யாஜூஜ் மாஜூஜ் டாப்பிக்காக இருக்கட்டும், தஜ்ஜாலுடைய விஷயமா இருக்கட்டும், அதாவது புதுசாக சகோதரர்கள் நிறைய பேர் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, புதுசாக நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ அதனால அந்த விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா ஓவராக வந்து புருடா விடுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து இது கிடையாது. ஒரு சில இடங்கள்லாம் இப்படி நியாயமான விளக்கங்கள் தேவைப்படுற இடத்துல நம்ம வந்து அதை சொல்லுவோம். அப்போ இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நாம அந்த விளக்கம் சொல்கிறோம், இதுதான் விளக்கம் அப்படின்னு சொல்லி நாம அடிச்சும் சொல்ல முடியாது. ஏன்னா ரசூல்லா அது சொல்லலை, quran ல வந்து அந்த மாதிரி சொல்லலை. அப்படிங்கும்போது இப்போ நம்மளுடைய புரிதல் தான் அதை சொல்கிறோம். அப்போ இதுதான் விளக்கம் நாம அடிச்சு சொல்ல முடியாது. அதே மாதிரி இது தப்புன்னு நீங்கள் அடிச்சு சொல்ல முடியாது.
புரியுதுங்களா? இப்போ என் புரிதல் இதுன்னு நான் சொல்லுவேன், உங்க புரிதல் இதுன்னு நீங்க சொல்லணும். இப்படி தான் பேசணுமே தவிர நான் வழிகெடுத்துட்டேன், நான் வந்து வரம்பு மீறிட்டேன், நான் வந்து தப்பா சொல்றேன், தப்பா சொல்றேன்னா நீங்க ரைட்டா சொல்றேங்கிறது அத்தாரிட்டி இருக்கணும். நீங்க சொல்ற விளக்கத்துக்கு இப்படி இருக்கணும். யாஜூஜ் மாஜூஜ் மறைத்து தான் வைக்கப்பட்டிருக்காங்க, ஹதீஸ்ல இருக்கணும். மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள், யாராலும் அறிய முடியாது அப்படின்னு சொல்லணும். அப்ப அதெல்லாம் வந்து நீங்க வந்து நிறைய விஷயம் சொல்லும் போது அதற்கு மாற்றமாக நமக்கும் அந்த உரிமை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு அடிப்படையான விஷயத்தை சொல்லிடுறோம். இப்போ இந்த பிராணி இருக்குல்ல, இந்த பிராணியை பத்தி வந்து ஒரு வெகுஜனம் இப்போ மக்கள் மத்தியில் இப்போ எப்படிப்பட்ட புரிதல் இருக்கு இந்த பிராணியை பத்தி, மறுமை நாளுடைய அந்த 10 அடையாளம், அதுல வந்து அதிசய பிராணி, இந்த அதிசய பிராணியை பத்தி எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். இந்த அதிசய பிராணி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா quran ல இருக்கு. 27வது அத்தியாயத்துல 82வது வசனத்துல வந்து ALLLAH சொல்றான், அவர்கள் மீது வேதனுடைய வாக்கு ஏற்பட்டு விட்டால் அவர்களுக்காக ஒரு மிருகத்தை பூமியிலிருந்து நாம் வெளியாக்குவோம். அவர்களுக்காக பூமியிலிருந்து ஒரு மிருகத்தை வெளியாக்குவோம். அது நிச்சயமாக மனிதர்கள் நம் வசனங்களின் மீது உறுதி கொள்ளவில்லை என்று அவர்களிடம் பேசும். இதுதான் அந்த quran வசனம். இந்த பிராணியை பற்றி quran ல தான் வருது. அதே மாதிரி ஹதீஸ்லையும் வந்து இந்த பிராணியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு muslim ல இருக்க ஒரு நிறைய ஹதீஸ் இருக்கு. அதில் ஒரு ஹதீஸ் muslim ல வந்து 5559 ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாடி அறை ஒன்றில் இருந்தார்கள், நாங்கள் கீழே இருந்தோம். என்ன அப்போ பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, மறுமை நாள் சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அப்போ வந்து ரசூலுல்லாஹ் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், யுக முடிவு நாளை பற்றி நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 10 விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி யுக முடிவு நாள் வராது, இதை எண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் ஒவ்வொன்றா சீக்வன்ஸ் பண்றாங்க. கிழக்கில் ஒரு பூகம்பம், மேற்கில் ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம், புகை மூட்டம், தஜ்ஜால், பூமிக்குள் இருந்து வெளிப்படும் ஒரு பிராணி, யாஜூஜ் மாஜூஜ், சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, அப்புறம் வந்து யமனிலிருந்து ஒரு நெருப்பு. இந்த ஒரு 10 முன்னறிவிப்பு வந்து வராம மறுமை நாள் வராது அப்படின்னு சொல்லி நபி சொல்றாங்க. அப்ப இதுலயும் அந்த பிராணியை பற்றி ஒரு இது வந்து வருது. அப்ப வஹாபி அதான் சொன்னல, ரெண்டு வகையினர் வந்து விளக்கங்கள் சொல்றாங்கன்ட்டு. அப்ப முதல் சாரார் இருக்காங்க இல்லையா, இந்த வஹாபிசம் அந்த quran ஹதீஸ் பேசுறவங்க எல்லாருமே ஒரே குரூப் தான். இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த நிர்வாகம் தான் வேற வேறையா இருக்குமே தவிர இந்த சகோதரர்கள் எல்லாருமே ஒரே குரூப் தான். அப்போ இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பூமியிலிருந்து பிளந்துட்டு வரும். இந்த பிராணி எப்படிப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ALLLAH வந்து மறுமை நாள் நெருக்கத்தில் ஒரு அற்புதமாக அதை வெளிப்படுத்தக்கூடியது, பூமியிலிருந்து மண்ணிலிருந்து பிளந்து விட்டு வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இன்னொரு விளக்கம் அடுத்தது என்ன சொல்றாங்க, மேற்கொண்டு அந்த பிராணி பத்தி என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த உருவம் வந்து இதுவரை பூமியில் இருக்கிற எந்த பிராணி மாதிரியும் இருக்காது, டைனோசர் மாதிரி கூட அது இருக்காது. இருந்திருந்ததுன்னா அந்த பிராணியை மென்ஷன் பண்ணி ரசூலா சொல்லியிருப்பாங்க, பூமியிலிருந்து ஒரு ஆடு வரும் அப்படின்னு ரசூலா சொல்லியிருப்பாங்க, இல்ல பூமியிலிருந்து ஒரு யானை வரும், பூமியிலிருந்து ஒரு ஒட்டகம் வரும் ரசூலா அது பர்டிகுலரா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை சொல்லலை. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது வரைக்கும் அந்த உருவத்தில் ஒரு பிராணி இந்த மனிதர்கள் பார்த்ததில்ல. ஸோ அதனால வந்து அது அதிசயமான ஒரு பிராணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிஜே மோர் கொண்ட பிஜே மாதிரியான ஆட்கள் வந்து விளக்கம் வந்து சொல்றாங்க. இதே தான் எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பிராணி வந்து அது பிராணியுடைய தன்மை எப்படிப்பட்டது அப்படிங்கும்போது அது வந்து பேசுவோம், மனிதர்கள் படத்துல பேசுவோம். எப்படி பேசுவோம்னா மனிதர்கள் பேசுற மாதிரியே பேசுவோம், கிளி பேசுற மாதிரிலாம் பேசாது. அப்படி ஒரு ஆர்டிகல் கூட இருக்குது, ஆர்டிகல் வந்து விட்டுருக்காங்க நெட்ல. அந்த ஆர்டிகல் என்ன போட்டிருக்காங்கன்னா, கிளி கூட பேசுது, நம்ம சொல்லி கொடுத்தது அப்படியே பேசுது, இந்த பிராணி அப்படியெல்லாம் பேசாது, சுயமா பேசுவோம், இது கிளி மாதிரி பேசாது, சுயமா பேசுவோம்.
அப்ப அடுத்த ஒரு கேள்வி வருது இல்ல, மனிதர்கள் பேசணும்னா அப்போ என்ன மொழியில் பேசுவோம்? தமிழ்ல பேசுமா, இங்கிலீஷ்ல பேசுமா, மலையாளத்துல பேசுமா, கன்னடத்துல பேசுமா? எல்லா பாஷையும் அதுக்கு தெரியும். இப்படி ஒரு விளக்கம் சொல்றேன். ஏன்னா ALLLAH வந்து பொதுவா மனிதர்கள் இடத்துல பேசணும்னு சொல்றான். அப்ப அந்த பிராணி எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா எல்லா லாங்குவேஜும் அதுக்கு பிராணி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து அது வந்து எதை பத்தி பேசுவோம், டாபிக் வேணும்ல, என்ன டாபிக் பேசுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவா செய்யும், ALLLAH வந்து வணங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவா செய்யும். நம்முடைய வசனங்களை நம்பாதது ஏன்? ALLLAHவுடைய வசனங்களை ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? மறுமைன்னு ஒன்று இருக்கு, ALLLAHன்னு ஒருத்தன் இருக்கான், சொர்க்கம்னு ஒன்று இருக்கு, நரகம்னு ஒன்று இருக்கு, இதெல்லாம் நம்புங்க, உங்களுடைய வாழ்க்கை வந்து சரியான முறையில் அமைச்சிங்க அப்படின்னு சொல்லி பேசுவோம். அதுல உள்ளடங்கின ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அந்த ஒவ்வொரு பிரிவும் பேசுறாங்க இல்லையா, அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, நாம தான் சத்தியத்தில் இருக்கிறோம், நாம தான் சத்தியத்தில் இருக்கிறோம், ஆப்போசிட்ல இருக்கிற அந்த மற்ற மற்ற பிரிவினர்கள் என்னது அசத்தியத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது நம்ம குரூப் சார்பாக பேசுவோம். அப்போ இப்போ தாபத்துல அந்த பிராணி வந்தா என்ன பேசுவோம்? தௌஹீத் குரூப் என்ன நினைக்கிறேன், தௌஹீத் பேசுவோம், தர்காவுக்கு போறது தப்புன்னு அது பேசுவோம் அப்படின்னு. இப்போ தர்காவுக்கு போற மக்கள் என்ன நினைப்பாங்க, அது வந்து இவங்களுக்கு பேசுவோம், அவுலியாக்களுடைய மகத்துவம் என்னன்னு பேசுவோம், அவுலியாக்களுடைய கராமத்துன்னு என்ன, நீங்க எந்த அளவுக்கு வந்து ரசூல்லாவுடைய முஹப்பத்தை வந்து நீங்க கிண்டல் பண்ணீங்க, இந்த வஹாபிகளுடைய அநியாயம் என்ன, இப்படி பேசுவோம். இவங்க ஷியாக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க அப்படி அஹ்ல பைத்துடைய சிறப்புகளை பத்தி பேசுவோம். இப்படி ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறாங்க, தங்களுக்கு சாதகமா அது பேசுவோம் அப்படிங்கிறதும் நினைக்கிறாங்க. மொத்தத்தில் அது என்னவா, இவங்க ஜமாத்துடைய தாயியா செயல்படும், அந்த பிராணி வந்து நமக்கு வந்து தாவா செய்யறது தாயியா வந்து செயல்படும் அப்படிங்கிறதும் ஒரு அதுக்குள்ள அவங்களுடைய அதான் சொல்றாங்க, அதுக்குள்ள அதுவும் இன்க்ளூட் ஆகுது. அப்ப இது ஒரு விஷயம். அப்ப இவங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் குரூப் இவங்க விளக்கம் இவ்வளவுதான், இதை தாண்டி இவங்க வந்து எந்த விளக்கத்துக்கும் வந்து போறதில்லை. அடுத்தது நிறைய செய்திகள் வருது, அந்த செய்திகள் எல்லாத்தையுமே இவங்க மறுக்கிறாங்க, அந்த செய்தி வந்து சரியான செய்தி கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப ரெண்டாவது குரூப் இருக்கிறாங்க இல்லையா, சுன்னத்துல் ஜமாத்து. இப்ப இவங்க வந்து இந்த பிராணி பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இவங்க சொல்றாங்க. இந்த பிராணி வந்து ரொம்ப நல்ல பிராணி, சொர்க்கவாசி பிராணி இது மூசா நபியுடைய பாம்பு, மூசா நபி கைத்தடி போடும்போது பாம்பு வச்சுல அது, அப்புறம் நாய், அந்த குகைவாசிகள் இருக்கும்போது நாய் இருந்துச்சுல அது, அப்புறம் சாலி நபியுடைய ஒட்டகம் அது, அதுவும் சொர்க்கத்துக்கு போகும். அப்புறம் இது எது தாபத்துள்ள இருக்கு. அப்ப இதுக்கு அடிப்படை கேட்டீங்கன்னா அதான் கிடையாது, அதான் சொன்னல, இவங்களுக்கு கை காலே கிடையாது. இவங்க ஏதோ ஒரு உலமாக்கள் ஏதோ ஒரு முன்னோர்கள் அந்த காலத்துல பேசிட்டாங்கன்னா போதும், அதவே வச்சு இவங்க சொல்லிடுவாங்க. அப்ப இந்த பிராணியை பத்தி இவங்க சொல்ற விஷயம் மக்கள் மனசுல, மக்கள்கிட்ட இதை சொல்றாங்க, இது சொர்க்கத்துக்கு போற பிராணி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பிராணி வந்து என்ன பண்ணும்னா அற்புதங்கள்லாம் நிகழ்த்தும், பயங்கரமான கராமத்துகள்லாம் இது வந்து நிகழ்த்தும். இது வந்து என்ன ப்ரூஃப் பண்ணும் அப்படின்னா ALLLAHவுக்கு மட்டும் ஆற்றல் கிடையாது, அவுலியாக்களுக்கும் ஆற்றல் இருக்குல்ல, அது வந்து இதே செஞ்சு காட்டும். நீ தானே சொன்ன அந்த வஹாபிகள்னு சொல்றாங்களே ALLLAHவுக்கு மட்டும்தான் ஆற்றல்ன்ட்டு, அதை வந்து இது உடச்சு பிரேக் பண்ணி அதை வந்து சேலஞ்ச் பண்ணும். அதுகிட்ட மூசா நபியுடைய கைத்தடி இருக்கு, அதுகிட்ட என்ன இருக்கு, மூசா நபியுடைய அந்த அசா இருக்கு, அதை வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணும், அற்புதம் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வந்து இவங்க சொல்றது. இட்டு கட்டப்பட்ட செய்திகள் வந்து நிறைய இருக்கு. யாஜூஜ் மாஜூஜ் குள்ளமா இருப்பாங்க, காதுக்குள்ள வந்து தூங்குவாங்க. அது மாதிரி வந்து பிராணி விஷயத்திலையும் சில இட்டு கட்டப்பட்ட செய்திகள் இருக்கு. என்னன்னா இந்த பிராணி வந்து ஒண்ணு கிடையாது, மூணு. இப்படி ஒரு ஹதீஸே இருக்கு, இட்டு கட்டப்பட்ட செய்தி இதெல்லாமே. ஒண்ணு இல்ல மூணு. ஒன்னு பைத்துல் முகத்தஸ்ல ஒண்ணு கிளம்பும், இன்னொன்னு வந்து மக்கால வந்து ஒன்று கிளம்பும், இன்னொன்னு வந்து இன்னொரு இடத்துல கிளம்பும். மொத்தம் மூணு இடத்துல இருந்து வரும். அந்த பிராணியோட சைஸ் பார்த்தீங்கன்னா கால் பூமியில இருக்கும், தலை வந்து வானத்துல இருக்கும், அவ்வளவு பெருசா இருக்கும். அது எந்திரிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகுமா, பூமியிலிருந்து பிளந்துக்கிட்டு வர்றது ஒரு நாள் பூரா அது வெளியே வந்துகிட்டே இருக்குமா, புரியுதா? சைஸ் அவ்வளவு பெருசு. அந்த காட்சிலாம் அந்த மாதிரி காட்டுறாங்கல்ல, அது மாதிரி வந்து பெருசு. காபாவுல வந்து ஹஜருல் அஸ்வத்துக்கும் மகாம் இப்ராஹிமுக்கும் நடுவுல எந்திரிக்கும். அந்த காபாத்துல்லாவுடைய அந்த தவாஃப் பண்ற அந்த இடத்துல அதுக்குள்ள இருந்து அப்படி பொழந்துக்கிட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணும்னா தொழாதவங்களை பார்த்து தொழுவ சொல்லும்.
தொழுவாம இத்தனை நாள் இருந்தீங்களா, ஏன் தொழுவல, இப்போ தொழுவுங்க அப்படின்னு சொல்லி அது பேசுவோம். அப்போ அந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, அது வரைக்கும் தொழாதவன் இருப்பான். அவன் அந்த பிராணியை பார்த்தோன்னே ஆக்டிங் பண்ணி தக்பீர் கட்டுவானமா. கட்டினவொடனே அந்த பிராணி சொல்லுவோம், அதை கைவிடு, இவ்வளோ நாள் நீ ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தா நீ வந்து என்னை ஏமாத்த பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அதை கொன்றும். இது இந்த பிராணியுடைய டியூட்டி என்ன அப்படின்னா தாவா செய்யாது, இது கொலை பண்ணும். இந்த பிராணி என்ன பண்ணும் அப்படின்னா கெட்டவங்களை எல்லாத்தையுமே அழிச்சு கொன்றும் அப்படின்னு சொல்லி யாரையுமே விடாது. அதான் அந்த தொழுகைக்கு நடிக்கிறவனு கூட என்ன பண்ணாது, அது விடாது. இந்த பிராணி வந்து விடாது, அவங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு லெஃப்ட் ரைட் இழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து இந்த செய்திகள் எல்லாம் இருக்குல்ல, இது வந்து 100% லைஃபான செய்தியும் கூட, இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, அந்த மாதிரியான ரொம்ப ஒரு மோசமான தரத்தில் இருக்கு. அப்போ இது எல்லாமே தப்பு. இந்த வஹாபிசம் சொன்ன அந்த செய்திகள் இருக்காங்களா, அதெல்லாமே கரெக்ட். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அதையும் அட்டாச் பண்ணிடலாம். என்ன அப்படின்னா, இந்த வஹாபி உலமாக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மறுமையினுடைய சமீபத்தில் ஏராளமான அற்புதங்கள் நிகழும். இந்த பிஜே வந்து மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகள்னு சொல்லிட்டு ஒரு தொடராக பேசியிருப்பார். அதுல வந்து அவர் சொல்லுவார், அந்த மறுமை நாளுடைய அந்த காலகட்டத்தை நீங்க அடைஞ்சிட்டீங்கனாலே எல்லாமே அற்புதமா இருக்கும், எதுவுமே வந்து என்னவா இருக்காது, இந்த பிசிக்கல் ஃபினாமினா ஆஃப் நேச்சர் படி இருக்காது, எல்லாமே வந்து தாறுமாறா அற்புதம் இருக்கும். இப்போ அந்த வகையில வந்து இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம். அப்போ இந்த பிராணி வந்து எல்லாமே அற்புதமா இருக்கும். அதனால வந்து அந்த ஹதீஸ்கள்ல எப்படி இருந்தாலும் அதை அப்படியே நம்பிக்கணும், அந்த ஹதீஸ்ல எப்படி அந்த செய்திகள் வந்தாலும் அது வந்து அப்படியே நம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதிலே வந்து இன்னொரு சாரார் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்களை மறுத்து பேசக்கூடிய முஸ்லீம்களும் இருக்காங்க. டோட்டலா அந்த செக்யூலரா இருப்பாங்க தெரியுமா, அந்த ரொம்ப பகுத்தறிவு பேசிட்டு இருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூமியிலிருந்து எப்படா பிராணிலாம் வரும், எல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, சும்மா கட்டுக்கதையை இஸ்லாத்தின் பேரில் விட்டுட்டு இருக்கிறீங்க, எல்லாம் சயின்ஸ் இந்த அளவுக்கு டெவலப் ஆகி போச்சு, நீங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறீங்க, ஆனா இந்த நேரத்தில் வந்து இப்படியெல்லாம் வந்து நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து இந்த மறுக்கக்கூடிய ஆட்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு கூடுதல் தகவல் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த மறுக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அந்த அற்புதங்கள் இனி நடக்க போற விஷயங்களை மறுக்கிறாங்களா, அவங்க இதுக்கு முன்னாடி நடந்ததையும் சேர்த்து தான் மறுக்கிறாங்க. மூசா நபி காலத்துல கடல் பிறந்துச்சு அப்படின்னா அதை அவங்க என்ன சொல்றாங்க, ஏத்துக்கிறது இல்லை, அது எப்படி கடல் பிளந்திருக்கும், நீங்க தப்பா சொல்றீங்கிறாங்க. அப்ப ஜின்களை பற்றி மலக்குமார்களை பற்றி எல்லா விஷயத்திலுமே அவங்க என்ன பண்றாங்க, தவறா தான் பேசிட்டு வர்றாங்க. அப்போ இந்த குரூப் மாதிரி நாம இல்ல, நாம ஏன் நாம அந்த பிராணிக்கு மாற்றுப் பொருள் கொடுக்கும்போது ஒரு லேபிள் நம்ம மேல ஒட்டிடுவாங்க. என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது நடக்குங்கிறது இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அது எப்படி பூமி வந்து பிராணி வந்து வெளிப்படுத்தும்னு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு இவங்க என்ன பண்றாங்க, நம்மளை வந்து நாம சொல்ற விஷயத்தை மறுக்கிறாங்க. அதனால நமக்கு என்ன இல்லைங்கிறாங்க, ஈமான் இல்லை, அதனால வந்து இவங்க நம்புறது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாம அந்த அடிப்படையில் சொல்றது இல்லை. ஏன்னா இந்த ஈமான் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்களை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு, முஸ்லீம்கள்லேயே ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா அந்த கூட்டம் பாத்தீங்கன்னா இப்போ நடக்க போற விஷயத்தை மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்தது அது மறுக்குது. சாலி நபியுடைய ஒட்டகமும் வந்தது மறுக்குது, புரியுதுங்களா? அப்ப மூசா நபியுடைய அந்த அற்புதங்களையும் வந்து அதை மறுக்குது. அப்ப அதுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நாம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நாம என்ன கோணத்துல வந்து சொல்றோம், அதை பிரசன்ட் பண்றோம், நாம என்ன கோணத்துல இதை பிரசன்ட் பண்றோம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அது பிராணி கிடையாது, அது உயிருள்ள ஒரு மிருகமோ ஒரு பிசிக்கலா ஒரு பிராணியோ அது கிடையாது, அது மாற்று பொருள் கொண்டது. ஏன் அதை சொல்றோம் அப்படின்னா, ALLLAH அந்த மாதிரியான அற்புதங்களை தரமாட்டான்னு சொல்லி ALLLAH quran லேயே டிக்ளேர் பண்ணிட்டான். இனி வந்து இந்த தீனை வந்து உண்மைன்னு சொல்லி நிலைநாட்டுறதுக்கோ, இனி வந்து நம்ப வைக்கிறதுக்காக அற்புதங்கள் நிகழ்த்துவானா? அவங்க சொல்றாங்களே, மேல பட்டியல் போடுறாங்களா, அந்த காலம் மறுமை நாள் நெருங்க நெருங்க எல்லாமே அற்புதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துக்கு டிராவல் பண்ண வைக்கிறாங்க மக்களை.
புரியுதா இல்லையா? அந்த காலத்துக்கு டிராவல் பண்ண வைக்கிறாங்க. அப்படியே அந்த ஹாரி பாட்டர் மாதிரியும் இந்த லார்ட் ஆஃப் the rings மாதிரியும், புரியுங்களா? அந்த காலத்துக்கே நீங்க போயிருவீங்க, எல்லாமே அற்புதமா நடந்துட்டு இருக்கும். இப்படி இந்த தெருவில் போனா மலக்குகள் சுத்திட்டு இருப்பாங்க, இந்த தெருவில் போனா ஜின்கள், இப்படி வந்து ஒரு உலகத்துல நம்ம போக போறோம். அப்படியே அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் கொண்டு வராங்க. ஒரு டிஸ்னி லேண்ட்ல கொண்டு போய் உங்களை விடுற மாதிரி அந்த மாதிரி கொண்டு போய் உங்களை வைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா அது மாதிரி மட்டும் வரவே வராது. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, நானே சொல்ல quran அப்படி அடிச்சு பேசுது. என்ன பேசுதுன்னு பாத்தீங்கன்னா 17வது அத்தியாயத்துல 59 வசனம். இது பல இடம் பல தடவை நான் அதை குறிப்பிட்டிருப்பேன். அற்புதங்களை முன்னோர்கள் பொய்யென கருதியதே அதை நாம் இப்போது அனுப்புவதற்கு தடையாக உள்ளது. இதற்கு முன் சமூது சமுதாயத்தாருக்கு ஒரு பெண் ஒட்டகத்தை கண்கூடான அத்தாட்சியாக கொடுத்திருந்தோம். அவர்களோ அதற்கு அநியாயம் செய்துவிட்டனர். அத்தாட்சிகளை எல்லாம் பயமுறுத்துவதற்காகவே தவிர வேறு நாம் வந்து அனுப்புவதில்லை அப்படின்னு சொல்லி ALLLAH சொல்றான். இது 17வது அத்தியாயத்துல 59 வசனத்துல சொல்றான். சமூது சமுதாயத்துடைய ஒட்டகம் எப்படி வந்துச்சு? மலையை பிளந்துட்டு வந்துச்சு, அதாவது பூமியை பிளந்துகிட்டு ஒரு ஒட்டகம் வந்தது. அப்ப இந்த ஒட்டகத்தை பார்த்து அந்த சமூக சமுதாயத்தினர் மக்கள் ஈமான் கொண்டாங்களா? ஈமான் கொல்லல. இப்ப ஈமான் கொல்லலைன்னு சொல்லி ALLAH ரீசனை சொல்லி இதுக்கப்புறம் நான் இந்த பிசிக்கல் பினாமினா உடைச்சு ஒரு அற்புதம் செய்ய மாட்டேன்ட்டான். சொல்றது புரியுதா இல்லையா? இந்த பிசிக்கல் ரூல்ஸ் இருக்கு இல்லைங்க, இந்த இயற்கை நியதிகள் எல்லாம் வந்து வகுத்துட்டான் அந்த பூமிக்கு. அந்த நியதிகளை உடைச்சு காமிச்சா அதுக்கு பேர் தான் அற்புதம். இதை நான் செய்ய மாட்டேன்ட்டான். ஏன் செய்ய மாட்டேன்னு காரணம் எல்லாம் சொல்லும்போது என்ன சொல்றான்? மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. சொன்னா என்னன்றாங்க? மேஜிக்ன்றாங்க. ALLAH சொல்றான். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே கூட என்ன பண்ணாங்க? ரசூலுல்லாஹ் சந்திரனை ரெண்டா பிளந்தாங்க. சந்திரனை ரெண்டா பிளந்தாங்க. ஆனா இதை நம்புனாங்களா மக்கள்? சூனியமுண்டு போயிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து மேஜிக் வேலை மாதிரியான ஒரு அற்புதம் நான் செய்ய மாட்டேன். ஏன்னா செஞ்சா மக்கள் நம்புறது இல்ல, நம்பலைன்னா பிரச்சனை இல்லை, ALLAH அழிச்சிருவான் அந்த கூட்டத்தை. அற்புதம் செஞ்சு நம்பல அப்படின்னா ALLAH அதை என்ன பண்ணிடுவான்? அழிச்சிருவான்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்படி தெளிவா அந்த காலத்து மக்களுக்கே ALLAH அனுப்ப மாட்டேன்னா அட்வான்ஸ் அறிவு இருக்கிறவங்ககிட்ட அதே மேஜிக் இறக்குனா எவ்வளவு ஒரு முரண்பாடான ஒரு விளக்கமா இருக்கு. புரியுதா இல்லையா? பூமியை பிளந்துகிட்டு வந்த அந்த காலத்து பிராணியவே யாரும் நம்பலைங்கும் போது 2000 வருஷம் அப்டேட் ஆகி இன்னைக்கு வந்து பூமியிலிருந்து ஒரு பிராணி வந்ததுன்னா என்ன சொல்லுவாங்க? இன்னைக்கு ஹாலோகிராம் டெக்னாலஜி வந்துருச்சு தெரியுமில்ல? ஹாலோகிராம் டெக்னாலஜி தெரியுமில்ல? இந்த இடத்துல 50 பேர் உட்காந்துட்டு இருக்கு, இந்த இடத்துல அமெரிக்கா அதிபரும் மோடியும் உட்காந்துட்டு இருக்க மாதிரி காட்ட முடியும்.
ஹாலோகிராம்ல விசுவல்ல காட்ட முடியும். அப்ப அந்த மாதிரி ஒரு பிராணி வந்து பேசினா அவன் 100 பிராணி காட்டுவான். அவன் நம்ம ஒண்ணு காட்டுவான் ALLLAH இருக்கிறான்ட்டு, ALLLAH இல்லைன்னு அவன் 100 காட்டுவான். அதுவும் பெருசா டைனோசர் வரும், என்னது அது அந்த ஹாலிவுட் படத்தில் இருக்கிற எல்லா விலங்குக்கும் உயிர் கொடுத்து அதை எல்லாமே பேச வச்சிருவான். பேச வச்சாலும் நம்ப மாட்டாங்க மக்கள். அப்ப ALLLAH செய்யவே மாட்டான்னு சொன்ன விஷயத்த இப்படிதான் நடக்கும் நம்ம விளக்கம் கொடுக்கறது சரியா? என்ன வேணாலும் நான் செய்வேன், இப்படி மட்டும் செய்ய மாட்டேங்கிறான். எது சாலின்? அதுவும் அந்த எக்ஸாம்பிள் அந்த வசனத்துல என்ன கொடுக்குறான், பல அந்த பிசிக்கல் பினாமினா உடைச்சது காமிச்சாலும் ALLLAH எதை காட்டுறாங்க, சாலி நபியுடைய ஒட்டகத்தை தான் காட்டுறான். இந்த ஒட்டகத்தை பொய்ன்னு சொன்னாங்க, அதனால நான் மறுபடியும் இது மாதிரி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுல ஒட்டகம் மாதிரியே ஒரு பிராணி வந்து பூமியிலிருந்து பிளந்துட்டு வரும், அது மனிதர்களிடத்துல பேசும், நாம விளங்குறது வந்து சரி கிடையாதுங்கிறது நாம வந்து அது மூலமா சொல்றோம். இது வந்து அப்ப கிடையாதுன்னு ஆயிடுச்சுல்ல, அப்ப என்னதான் அது பிராணி இல்ல, அப்ப பிராணி இல்லைன்னா அப்புறம் வேற என்னதான்? அப்ப அதுக்கு என்ன விளக்கம்னு பாத்தீங்கன்னா, அது இம்ரான் ஹுசேன் வந்து ஒரு விளக்கம் சொல்றாரு. அந்த விளக்கம் வந்து நாம் வந்து ஆய்வு பண்ணி பார்த்த வரைக்கும் அது சரின்னு போடு, அது சரின்னு படுது. அதே விளக்கத்தை நானும் சரின்னு நினைக்கிறேன். அவர் சொன்னதுனால இல்ல, அவர் சொன்ன இந்த விஷயம் நமக்கு அது சரின்னு பட்டதுனால அது என்னுடைய விளக்கமும் கூட. அப்ப அதுக்கு நானும் அதை வந்து ஒத்துக்கிறதுனால அதை வந்து நான் வந்து எடுத்து சொல்றேன். அது என்ன விளக்கம்னு பாத்தீங்க அப்படின்னா, மிருகம் அப்படிங்கிறது ஜெருசலத்திலிருந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி, மிருகத்தனமான ஒரு ஆட்சி வெளிப்படும். அது மிக கொடூரமான அடக்குமுறை செய்யும், மிக கொடூரமா இந்த உலகத்தில் அடக்குமுறை செய்யும். அதற்கு பேர் தான் தாபத்துல் அர்ஸ், பூமியினுடைய பிராணின்னு சொல்லி ALLLAH சொல்றான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு விளக்கம் வந்து சொன்னார். இந்த quran ஜெருசலம்ங்கிற புக்கு, அந்த புக்கில் வந்து அவர் அதை குறிப்பிட்டிருந்தார். சுமார் ஒன் லைன்ல அவர் குறிப்பிட்டிருந்தார். அது ரொம்ப கொடூரமா நடந்துக்குது, இதுதான் அந்த பிராணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து அப்படி போயிட்டார். ஆனா நாம வந்து அதான் சொல்றோம், இங்க நாம நிறைய எதிர்கேள்வி கேட்டு நம்ம தர்க்கம் பண்ணியே நம்ம வாழ்க்கை கடந்தவங்க. அப்ப அதுக்கு வந்து மேற்கொண்டு விளக்கம் தேடும்போது நிறைய விஷயம் கிடைக்குது. அதனாலதான் நம்ம இவ்வளவு பெருசா அது விளக்க வேண்டியது இருக்கு. அவர் வந்து இதை வீடியோவா பேசும்போது 5 நிமிஷம் தான் பேசுறாரு. தாபத்துல் அர்து, தாபத்துல் அர்துன்னா என்ன சுருக்கமா சொல்லுங்கன்னா இதுதான், இஸ்ரேல்ல இருந்து வெளிப்படுற ஒரு சர்வாதிகார ஆட்சி. அது எப்படின்னு நான் 1000 கேள்வி கேட்போம். அதுக்காக தான் இவ்வளவு பெருசா பேச வேண்டியது இருக்கு. சுருக்கமா சொல்லு அப்படின்னா சுருக்கமா சொல்ல முடியாது. சுருக்கமா கேட்டவங்களுக்கு அவ்வளவுதான், இங்கே கிளாஸ் முடிஞ்சு போச்சு, வீடியோ ஆஃப் பண்ணிட்டு அப்படியே போங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்போ அது எப்படி நீ சொன்னா நான் நம்பணுமா அப்படின்னா அதுக்கு தான் விளக்கம். நான் சொன்னா ஏன் நம்பணும், எப்படி அறிவே இல்லாம நம்ம வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சிக்கும் மிருகத்துக்கும் கொண்டு போய் ஒப்பிடுறோமா அப்படிங்கிறது தான். அது வந்து இவ்வளவு நீளமா வந்து அது நம்ம விளக்கம் வண்டி பண்ண வேண்டியது வருது. இதுல வந்து சில எடக்கான கேள்விகளும் கேட்க முடியும். என்ன அப்படின்னா, மௌலானா மௌதூதி இதை சொல்லிக்கிறாரா, quran தப்சீர்ல சொல்லல, அப்ப நீங்க ஏற்றுக்கொண்ட அந்த உலமாக்கள் கூட அதை சொல்லலையா, அப்ப அவங்க எல்லாம் வழிகேட்டுல இருக்காங்களா அப்படிமா. அப்ப இது என்ன விஷயம்னா, இது வந்து அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. அதாவது முன்னறிவிப்புகள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி பார்க்க முடியாது. ஆனா அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா மௌலானா மௌதூதி, இஸ்ரார் அஹமது இவங்க எல்லாருமே இந்த விளக்கத்தை அவங்க சொல்லலைனாலும் அதோட ரிசல்ட் அவங்க சொல்லி தான் இருக்காங்க. என்ன, இஸ்ரேலுங்கிறது ரொம்ப டேஞ்சரு, அது இந்த மனித குலத்துக்கே தீங்கானது, அது ஒரு கொடுங்கோல் ஆட்சியா அது மாறும், அதை தஜ்ஜால் அங்கிருந்து ஆட்சி பண்ணுவான், இது எல்லாருமே அவங்க பேசியிருக்காங்க. புரியுதா இல்லையா? இவங்க அதை பிராணின்னு அதை சொல்றது இல்லையே தவிர மற்றபடி நாம என்ன சொல்றோமோ அதை சொல்றாங்க. புரியுதா இல்லையா? இது தண்ணின்னு ஒருத்தன் சொல்றான், ஒருத்தன் வாட்டர்னு சொல்றான். ஆனா குடிக்கிற பொருளுங்கிறது காமன். அப்ப அது மாதிரி இது ஒரு மோசமான பொருள், இங்க இருந்து ஒரு ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி உருவாகும், அப்படின்னு யார் சொல்றா? அல்லாமா இக்பாலும் சொல்றாரு, மௌலானா மௌதூதியும் சொல்றாங்க, இஸ்ரார் அஹமதும் சொல்றாங்க, நாம சொல்லக்கூடிய அந்த அறிஞர்கள் எல்லாருமே இதை சொல்றாங்க. ஆனா பிராணியோட அவங்க இந்த முன்னறிவிப்போட அவங்க அதை மேட்ச் பண்றது இல்ல. அப்ப அந்த அடிப்படையில அவங்க வந்து அதை சொல்ற விஷயம் இதிலும் இன்க்ளூட் ஆயிரும். அப்ப அந்த காலம் கடக்க கடக்க தான் இவங்க மேட்ச் பண்றாங்க. அது ALLLAH வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிலாயத் கொடுப்பான். மௌலானா மௌதூதி அப்படின்னா அவர் எல்லா துறையிலும் அவர் தேர்ச்சி பெற்றவர் கிடையாது. அதே இம்ரான் ஹுசேன் அப்படின்னா அவர் எல்லா துறையிலும் தேர்ச்சி பெற்றவர் கிடையாது. இஸ்ரார் அஹமதுனா அவரும் எல்லா துறையிலும் தேர்ச்சி பெற்றவர் கிடையாது. quran உடைய தப்சீர்ல எடுத்தீங்கன்னா மௌலானா மௌதூதி டாப். அதே அது பொலிட்டிக்கல் சயின்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எழுதுறதுல மௌலானா மௌதூதி டாப். இஸ்ரார் அஹமது எடுத்தீங்கன்னா quran ஐ பயானாக செய்வதில் டாப். அதே வந்து இம்ரான் ஹுசேன் எடுத்தீங்கன்னா மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகள் செய்யறதுல டாப். அப்ப ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். எல்லாமே ஒருத்தரே சொல்லிருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதே மாதிரி இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்துல காமனா இருக்காங்க. எது? இந்த இஸ்ரேலுடைய ஒரு கவர்மெண்ட் இந்த மனித குலத்துக்கு தீங்கான ஒரு கவர்மெண்ட், இது வந்து கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம், இதை வந்து ஒழிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்தை இன்னைக்கு ரெண்டா பிரிச்சிருங்க. நீ muslim உலமாக்களை ரெண்டா பிரிங்க. யாரெல்லாம் இந்த சடங்கு islam பேசுறாங்க பாருங்க, இஸ்லாம்ங்கிறது வெறும் வணக்க வழிபாடுகளோட முடிஞ்சது, அது வந்து அரசியல் இதெல்லாம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததே நமக்கு எதுக்கு? தொழுகை, நோன்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், இபாதத்து முறைகள், வணக்க வழிபாடுகள் கற்றுக் கொடுக்கிறது தான். இவங்க எல்லாருக்குமே ஒரு காமன் ஒற்றுமை இருக்கும். என்னன்னா இஸ்ரேலை இவங்க எதிரியாவே பார்க்க மாட்டாங்க. இவங்க இஸ்ரேலை ஒரு மேட்டராவே அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. இஸ்ரேல்ல என்ன நடக்குது, பாலஸ்தீன் பிரச்சனை என்ன, அதெல்லாம் ஒரு பொருளே இருக்காது. அதே இந்த islam கூறக்கூடிய அந்த அரசியல் islam பேசுறாங்க பாருங்க, இந்த பொலிட்டிக்கல் islam, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த islam, அந்த islam பேசுறாங்க எல்லாருமே பாருங்க இஸ்ரேலை டச் பண்ணிருப்பாங்க. எடுத்தீங்கன்னா அவங்களுடைய எழுத்துக்கள்லையும் அவர்களுடைய பயான்கள்லையும் அதிகமான விஷயம் எது கொண்டு வருவாங்க, பனி இஸ்ராயலு, இஸ்ரேலு, இவங்க நமக்கு ஆபத்தானவங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை எல்லாமே கொண்டு வருவாங்க. அப்ப இவங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. இன்னைக்கு எடுத்துங்க, இன்னைக்கு வந்து சலஃபுகள்லாம் எடுத்துங்க, என்னவா இருக்காங்க, இஸ்ரேல் மேல ஒரு சாஃப்ட் கார்னர்ல இருப்பாங்க. ஏன் இஸ்ரேல் எது பேசிட்டே இருக்கீங்க? இப்ப இன்னைக்கு சவுதி அரேபியாவோட ஸ்டாண்டு கூட என்ன, இஸ்ரேல் மேல வந்து சாஃப்ட் கார்னர்ல இருக்கா இல்ல என்ன இருக்கு? இன்னைக்கு சாஃப்ட் கார்னர்ல இருக்கு. அப்ப இந்த அடிப்படையில பொறுத்த வரைக்கும் உலமாக்களை நம்ம வந்து ரெண்டா பிரிச்சிட முடியும். ஒன்னு இஸ்ரேலை வந்து ரொம்ப சாஃப்டா எடுத்துக்கிறவங்க, இன்னொன்னு இஸ்ரேலிடம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிற சொல்லக்கூடிய இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும். அப்ப இதை வச்சு நம்ம ரெண்டா பிரிச்சிடலாம். இப்ப இந்த கால்நடை அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, எதை வச்சு நம்ம வந்து ஆட்சியோட கம்பேர் பண்றோம்? ஆட்சின்னு ஒரு வார்த்தையில சொன்னா நம்ப முடியாதுப்பா, அது எப்படிப்பா ஆட்சி? மிருகம்னா மிருகம் தான். தாபத்துன்னு quran ல எப்படிலாம் வருது தெரியுமா? தெரியும். quran ல எத்தனை இடத்துல தாபத்து பொருள் வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு, தாபத்துடைய மீனிங் என்ன, கால்நடைக்கு மிருகத்துக்கு வந்து எத்தனை வாட்டி ALLLAH பயன்படுத்தியிருக்கிறான், அது எல்லாமே தெரியும். அப்ப ஏன் இதை வந்து ஒரு ஆட்சியோட பொருத்துறோம் அப்படின்னா அதற்கு முகாந்திரம் இருக்கான்னு தான் பார்க்கணும். நாம சொல்றதுக்கு quran ல அனுமதி இருக்கா? மிருகம்னு சொல்லி மிருகம் அல்லாததற்கு அந்த வார்த்தை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கா? மிருகம்னு சொல்றோம், மிருகம்னுங்கிறத மிருகம் அல்லாதவர்களுக்கும் quran பயன்படுத்தியிருக்கா? இதை வச்சு பார்க்கும்போது என்ன பண்ண முடியும், புரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி quran ல இருந்து எப்படிலாம் quran எடுத்துக்காட்டா பேசுங்கிறத நாம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு ஆயத்தை எடுங்க. இஞ்சி இது வந்து 48வது வசனம், 48வது அத்தியாயத்துல 29வது வசனம். அதுல வந்து ஒரு உதாரணம் வந்து ALLLAH சொல்றான். இஞ்சிலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் உதாரணம் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் யாருக்கு உதாரணம்? நபி தோழர்களுக்கும் உதாரணம் சொல்றான். முன்னறிவிப்பு பத்தி பேசுறான். இஞ்சிலில் அவர்களில் உதாரணம் ஒரு பயிர் போன்றது.
இஞ்சில இருக்கக்கூடிய ரசூலா பத்தி உதாரணம் எப்படிப்பட்டது, சஹாபாக்களை பத்தி, இந்த சமுதாயத்தை பத்தி எப்படி உதாரணம்? ஒரு பயிர் போன்றது. அது முதலில் ஒரு குருத்தை வெளிப்படுத்தியது. முதல்ல அந்த ஒரு பயிர் என்ன பண்ணுச்சு? ஒரு குருத்து வெளிப்படுத்திச்சு. அந்த குருத்து என்ன? முஹாஜிர்கள். அந்த குருத்து கூட்டம், அந்த குருத்து என்னது? முஹாஜிர்கள். பின் அதை வலுப்படுத்தியது. அந்த குருத்தை, அந்த பயிர் என்னாச்சு? அந்த குருத்தை வந்து வலுப்படுத்திச்சு. அந்த முஹாஜிர் கூட்டத்தை யார் வலுப்படுத்தினா? அன்சாரிகள். அப்ப ALLLAH எப்படி உதாரணம் காட்டுறான் பாருங்க. இந்த ஒரு வசனத்திலேயே ALLLAH எத்தனை உதாரணம் எப்படி மாற்று பொருள் பேசுறான் பாருங்க. இஞ்சிலில் அவர்களில் உதாரணம் ஒரு பயிர் போன்றது. அந்த பயிர் முதலில் ஒரு குருத்தை வெளிப்படுத்தியது. அந்த குருத்து எது? முஹாஜிர்கள், அதாவது மக்கால இருக்கக்கூடிய அந்த தூய்மையான அந்த தோழர் கூட்டம். பின் அதை வலுப்படுத்தியது. யார் வலுப்படுத்தினா? அன்சாரிகள். பின்னர் அது பருத்து, பிறகு எது? ஹுதைபியா உடன்படிக்கையில நல்லா பருத்துருச்சு, நல்லா ஸ்ட்ராங் ஆகி அந்த கவர்மெண்ட் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. பின் அதை பிறகு அது தன்னுடைய தண்டின் மீது நின்றது. அதோடைய தண்டில ஸ்ட்ராங்கா நின்றுச்சு. தண்டு எது? மக்கா கையில கிடைச்சிருச்சு. மக்கா வெற்றி, அதோடைய பேஸ், இந்த ஹிஜாஸுடைய தலைமை அது கையில கிடைச்சிருச்சு. கிடைச்சதுக்கு அப்புறம் சொல்றான்ல, விவசாயிகளை அது மகிழ்விப்பதற்காகும். விவசாயிக்கு எப்போ மகிழ்ச்சி கிடைக்கும்? தான் வேலை வச்சது பலன் கொடுக்கும்போது மகிழ்ச்சி கிடைக்கும். அப்ப அத்தனை வருஷம் வேலை செஞ்ச அந்த சஹாபாக்களுக்கு அது சந்தோஷப்படுத்துச்சு. எது? அந்த பயிர் வந்து சந்தோஷப்படுத்துச்சு. அவர்கள் பூத்து குலுங்குவதை கண்டு இந்த அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இவங்களுக்கு அது சந்தோஷப்படுத்தி, அவங்க தானே விவசாயிகள், ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு அது சந்தோஷப்படுத்துவதற்காகவும் அவர்கள் பூத்து குலுங்குவதை கண்டு இது விளைச்சல் கொடுத்துருச்சே அப்படின்னு சொல்லி வயிறு எரியுது. யாரு? நிராகரிப்பாளர்கள். யாரு? யூதர்கள். ஆஹா, விளங்காம போயிருவாங்கன்னு நினைச்சோம், டெவலப் ஆயிட்டாங்களே, இன்னைக்கு உங்களுடைய டெவலப்மெண்ட் அப்படின்னு பொறாமை அடைவதற்காகவும் தான் ALLLAH சொல்றான். மொத்த வரலாறு ALLLAH சஹாபாக்களுடைய வரலாறு பயிறு, தண்டு, குருத்து, பூத்து குலுங்குது, இப்படி பேசிட்டு ALLLAH முடிச்சிட்டான். அப்ப இதன் மூலமா எப்படி ஒரு இதே சொல்லிட்டான் பாருங்க. இது வந்து 48 அத்தியாயத்துல 29. இது வந்து இஞ்சில பேசணுங்கிறான். இஞ்சில பொறுத்த வரைக்கும் என்னது? ஹிக்மத்து. இஞ்சில் வந்து கிதாப் கிடையாது. இஞ்சில் வந்து ஹிக்மத்து. தௌராத் வந்து கிதாபு, அது ஹிக்மத்து கிடையாது. ஆனா quran கிதாபும் ஹிக்மத்தும் சேர்ந்தது. ஹிக்மத்துங்கிறது என்ன? அது ஒரு பெரிய ஸ்டோரி. அதுவே வந்து ஒரு டீட்டெயிலாக விளக்க வேண்டிய ஒரு, அது தனியா ஒரு பயானே நம்ம பண்ணணும். ஹிக்மத்துங்கிறது, ஹிக்மத்துனா என்ன, அதோடைய வெரைட்டிஸ் என்ன, அது வந்து ஒரு தனி விஷயம். அப்ப இஞ்சில பாருங்க, எப்பயுமே ஒரு உதாரணமாவே அதிகமா இருக்கும். அப்ப இதை வந்து ALLLAH சொல்றான். அதே மாதிரி வந்து இந்த தீய ஆட்களுடைய அந்த பாதுகாப்பு இருக்குல்ல, அதை பத்தி ALLLAH சொல்லும்போது சிலந்தியுடைய வீடுங்கிறான் 29 அத்தியாயத்துல 41 வசனம். அதே மாதிரி பனி இஸ்ராயல்கள் உலமாக்களை பார்த்து ALLLAH சொல்லும்போது என்ன சொல்றான்? ஏடு சுமக்கிற கழுதைகள்ங்கிறான். இந்த கெட்ட ஆலிம்களை பார்த்து என்ன சொல்றான்? ஏடு சுமக்கிற கழுதை அப்படிங்கிறான். அதே மாதிரி நேர்வழியை பார்த்து ALLLAH என்ன சொல்றான்? ஒளிங்கிறான். நேர்வழினா இப்போ ஒரு சஹாபா அபூபக்கர் இங்க வந்தாருன்னா இந்த இருட்டாகிற ரூம் வெளிச்சமாயிருமா, ஒளி இருக்கு அப்படின்ட்டு? அது கிடையாது. அப்ப ALLLAH உவமானமா நிறைய விஷயங்கள் பேசுறாங்கிறான். அதே மாதிரி நேர்வழியில உள்ளவனை பார்த்து ALLLAH என்ன சொல்றான்? பார்வை இருக்கிறவன் அப்படிங்கிறான். அதே வழிகட்டில் இருக்கிறவனை பார்த்து ALLLAH என்ன சொல்றான்? குருடன் அப்படிங்கிறான். இப்ப இது மாதிரியான உதாரணங்கள் இது பாத்தீங்கன்னா அந்த நேர்வழிக்கும் பார்வையில் உள்ளவனுக்கும் குருடனுக்கும் பாத்தீங்கன்னா 6வது அத்தியாயத்துல 50, 35வது அத்தியாயத்துல 19, 40வது அத்தியாயத்துல 58வது வசனம். அப்ப இத்தனை இடங்கள்ல ALLLAH என்ன பண்றான்? உதாரணங்களாவே நிறைய விஷயங்கள் பேசுறான். அப்ப அந்த அடிப்படையில ஒரு நேரடி வார்த்தை உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கும்னு நாம் அது சொன்னோம்னா அது என்ன ஆயிராது? வளைச்சதாவோ திரிச்சதாவோ ஆயிராது. ஏன்னா அது quran உடைய உசூல்கள்ல ஒண்ணு, quran உடைய அந்த அணுகக்கூடிய முறைகள்ல இதுவும் ஒரு வகை இருக்கு அப்படிங்கறத நாம வந்து புரிய வைக்கணும்.